நம்ம கருவேப்பிலை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, புளி எடுத்துக்கோங்க. கடாயில் போட்டு கொஞ்சம் உளுந்தை எடுத்து இது மாதிரி ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயில் அந்த புளியை போட்டு லைட்டாக வதக்குங்க. இப்படி திருப்பி விடுங்க, அவ்வளோதான். எண்ணெய் சூடானதும் லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா போதும், வேறு ஒன்றும் செய்ய வேணாம். இதை எடுத்து ஜாரில் போட்டுக்கோங்க. 7 வரமிளகாய் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இலையை போட்டுக்கோங்க. இலையை ரொம்ப வதக்க வேணாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நாம் பேஸ்ட்டாக எடுத்து அரைக்க போகிறோம். நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
என்னோட ஓட்டு அது என் சமுதாயத்தோட.
இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை துவையல் சூப்பராக அரைச்சாச்சு. இதை வந்து நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்ணும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.